ஏ ராணியா, இங்க பாத்தியா உன் பிள்ளைகள் என்ன செஞ்சு வச்சிருக்குவனு?
பாத்தேன் பாத்தேன், பாருங்க டெக்கரேஷனை.
ஆமா, இதுக்கு தான் எப்ப போவியே எப்ப போவியேன்னு கேட்டுச்சோ.
ஆமா, அப்படியே தான் இருக்கும் போல. ஹாப்பி பர்த்டே மான் போட்டு வச்சிருக்கிறது பாருங்க.
உனக்கு மட்டும் போட்டு வச்சிருக்காள், உன் தங்கச்சியும் வருவாள்ல.
அதுக்கு என்ன?
இல்ல, ஹாப்பி பர்த்டே மான் போட்டு வச்சிருக்காள, ஹாப்பி பர்த்டே சித்தின்னு ஒண்ணும் போடலையேன்னு பார்த்தேன்.
எங்க, அவளும் இவளுக்கு ஒரு அம்மா தான், அதனால தான் மொத்தமா ஹாப்பி பர்த்டே மான் போட்டு வச்சிருக்காள்வ.
சரி சரி, அப்படி இருந்தா சந்தோஷம் தான்.
உள்ள என்ன பண்ணிட்டு கிடக்காள்வ? ஏய் சந்தியா, சர்மி, எம்மா வந்தாச்சா? நாங்க வந்தாச்சி. அம்மா, இது என்ன துணி இத போட்டிருக்கா? இப்ப தாத்தா பாட்டி மாமி அத்தை எல்லாரும் வருவாவ. இந்த துணியை போட போறா, ஏதாவது சுடிதார் எடுத்து போடு.
ஏ ராணி.
என்னங்க?
அத போட்டுட்டு போறா விடு. சரி வாங்கி வச்சு இருந்தாலும் சும்மா வைக்கிறதுக்கா? இது உங்க அண்ணி எடுத்து கொடுத்தது தானே?
அப்படியாடி, அத்தை எடுத்து கொடுத்ததா? ஆமாம்மா, போன வருஷம் வாங்கி கொடுத்தாவல்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து கடைக்கு போனோம், அப்ப வாங்கி கொடுத்ததுதான். அப்படியா? சரி அப்பா வீட்டை போட்டு காணி. போட்டுக்க போட்டுக்க. அம்மா, அவள எங்க? அந்த மேனாமணிக்கே காணல. இங்க உள்ளதா இருந்தா இப்ப வருவா. ரெண்டு பேரும் தனியா இவ்வளவு டெக்கரேஷன் பண்ணிட்டீங்களா மக்கா? ஆமாம்மா, எவ்வளவு நேரம் தான் ஆகும்? பலூன் ஊதுறதுக்கு தான் இப்ப மிஷின் இருக்கும்ல, அத வச்சு ஈஸியா ஊதிட்டோம்.
ஆ, அப்ப அது வாங்கி தந்தது யூஸ்ஃபுல்லா தான் இருந்திருக்குனே, அழகா இருக்குது.
எம்மா.
வா மக்களே, இது என் பிள்ளை எவ்வளவு ஒழுக்கமா அழகா துணி போட்டிருக்கு. தூர பாட்டி. எம்மா, இவ தான் அந்த துணியை போடுன்னு சொன்னதே. கடைசியில இவ மட்டும் சுடிதார் போட்டுட்டு நல்ல பிள்ளை மாதிரி வந்திருக்கா பாருங்க. நான் இப்படிதான் பேண்ட் சட்டை போட போறேன், நீயும் போடுன்னு சொன்னாமா.
ஏமாந்தியா?
அவ சொன்னாலும் உனக்கு அறிவு எங்கடி போச்சு? தங்கச்சி அப்படி இல்ல நம்ம போடாண்டா, கொஞ்சம் சுடிதார் மாதிரி போடுவோம் நீ தான் சொல்லணும்.
இந்த துணி சண்டை பெரிய சண்டையா இருக்குவோமா?
எப்ப நாங்கெல்லாம் துணி மாத்தியாச்சு, நீங்க மட்டும் என்ன துணி மாத்தாம இருக்கிறீங்க? போங்க.
நம்ம என்னத்த துணி மாத்தணும், இது இருக்கட்டு போதும்.
எப்போ எப்பவும் குவாட்டு சட்டை தானப்பா போட்டிருக்கிறியே, வேற ஏதாவது பேண்ட் சட்டை போடலாம்ல? அத சொல்லு உங்க அப்பா கிட்ட, போடவே மாட்டாரு.
பிள்ளைகள் சொல்லிட்டுல அன்னைக்கு போட்டுருவோம்.
உண்மைக்கா?
ஆமா மக்கா, போட்டுறேன்.
Thanks பா. ஏடி, நான் சொன்னதுனால தான் அப்பா போடியாவ.
யார் சொன்னா என்ன, அப்ப போடியோ இல்ல, அது போதும்.
போய் துணி மாத்திட்டு வந்துறேன்.
ஏ சந்தியா. என்னம்மா? அத்தை என் போனுக்கு போன் அடிச்சாவ்ளோ? ஆமாம்மா, நீங்க வீட்ல போட்டுட்டு போயிட்டியே. அவிய அடிச்சிட்டே இருந்தாவ, அதான் நான் எடுத்து பேசினேன். உங்ககிட்ட எதுவும் பேசினாவளா? ஆமா ஆமா, சொன்னவ கடையில வாங்கிடலாம், வீட்ல ஒண்ணும் செய்யாண்டான்னு சொன்னா பாத்துக்க. நீ தான் சொன்னியோ? ஆமா, மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கேட்டவ, அதான் பிரியாணியா இருக்குமா இருக்கும், எங்க அம்மா செய்ய போறாவன்னு சொன்னேன். யார் உன்னை அதெல்லாம் சொல்ல சொன்னது? சொல்லக்கூடாது நீங்க சொல்லிட்டாம போனீங்க, எனக்கு எப்படி தெரியும்? உள்ளத அப்படியே சொன்னேன். அவிய கடையில இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லாவ. நம்ம வீட்டுக்கு வரவில அப்படியே போட்டு வேலை வாங்கணும்.
இதுக்கு தாம நான் ஒண்ணுமே பேசாம அவட்ட கொடுத்துட்டேன்.
இது ஒரு பயந்தாங்கோலிமே, அவிட்ட பேசுறதுக்கு பயந்துகிட்டு ஏன்ட்டு தாரா?
பரவாயில்லடி, பயந்தாங்கொழியாவே இருந்துட்டு போறேன். இப்ப நீ தானே பேசி அம்மிட்ட ஏச்சு வாங்கிட்டு இருக்கா? நான் அப்படி ஏச்சு வாங்காமையாவது இருக்கம்ல, பயந்தாங்கொழியாவே இருக்கேன்.
அவிய கேட்டதுக்கு சொன்னேன், இதுல அம்மா ஏசுனா எனக்கு என்ன? என்ன ஒரே சண்டையா இருக்குது ஏக்கா?
தங்கராணி வா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உனக்கு தாங்க ஹாப்பி பர்த்டே. சித்தி ஹாப்பி பர்த்டே.
சித்தி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ சரிம்மா சரிம்மா. பெரியம்மா ஹாப்பி பர்த்டே. ஏ குட்டி வாண்டே வா வா. நன்றி நன்றி. எப்படி என் பட்டு பாவாடை சூப்பரா இருக்கா?
எட்டி இது உன் சடங்குக்கு வந்தது தானே?
ஆமா ஆமா. இந்த சடங்கான ஒரு வருஷத்துக்கு மாதிரி பிரச்சனை இல்ல. துணிக்கு நிறைய துணி வந்திருக்கும். எந்த ஃபங்க்ஷன்னாலும் மாத்தி மாத்தி போட்டுக்கிடலாம். டி கரெக்டா சொல்லிட்டீங்க. உனக்கு நிறைய துணி வந்துச்சு. மாரி அக்காக்கு வராமையா இருக்கும். அவளுக்கும் ஊர்பட்டது வந்துச்சு.
எனக்கு தான் டி சொத்தால வந்துச்சு. இந்த வீட்ல ரெண்டாவதா பிறந்த அவளதான் போல. மொத பிள்ளைக்கு எல்லாருமே செய்யாவ, ரெண்டாவது பிள்ளைய கண்டுக்கிடவே மாட்டேக்காவ பாரு.
இதுக்குதான் என்னைய மாதிரி தனியா பறக்கணுங்க. ஒத்த பிள்ளையா இருந்தா எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆமா, எனக்குள்ளதும் சேர்த்து எல்லாம் அவளுக்கு தான் கிடைக்கும். பொட்ட பிள்ளை பொட்ட பிள்ளைன்னு எல்லாத்தையும் கொடுத்துருவா பாத்துக்க. நீ எங்க இருந்துல வந்தா இப்போ? ஆ, பறந்து வந்தேன் பெரியம்மா. ஆனாலும் இவ்ளோ நேரம் வீட்டு பேசிட்டு இருக்கிறீல, கொஞ்சமாவது என்ன தேடுனீங்களா? சுபி எங்கன்னு ஒரு வார்த்தை கூட யாரும் கேட்கல. நீ எங்கல போயிட போறா? எப்படி வருவான்னு தெரியும்.
ஆமா, பிரியாணினா பறந்து வந்துருவானே, எங்களுக்கு தெரியும்.
ரொம்ப அசிங்கப்படுத்தி அவள. ஏக்க, அண்ணே வந்துட்டு இருக்கானே? ஆமா வந்துட்டு இருக்கான் தங்கராணி. உள்ள வா, உள்ள போய் இருந்து பேசுவோம். எங்க ஹால்ல உட்கார முடியாது. என்ன பலூனா பறக்கி போட்டிருக்காள்வ. அதெல்லாம் டிசைன் மக்கா, டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காவ. இப்ப இங்க இருந்தோம்னா அவ்வளவு உடைஞ்சு போயிரும். உள்ள போய் இருப்போம் வாங்க. இதெல்லாம் இந்த வயசுல தேவையாக்க? லேய், தோழிய பிச்சு விடுவாமா. என் பிள்ளை எனக்காண்டி பண்ணிருக்குது. எம்மா, உங்களுக்காண்டி மட்டும் இல்ல, சித்திக்காண்டியும் சேர்த்துதான். எம்மா, உங்க சித்தியும் சேர்த்துதான் சொல்லியே. நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதானம்மா. அதான் எங்களுக்காண்டின்னு சொல்லதுக்கு எனக்காண்டின்னு வாயில வந்துட்டு. ஆனாலும் கரெக்டா சொல்லணும்ல.
ஆமா மாதிரி சித்திக்கு வருத்தமெல்லாம் இருக்கும்.
ஒரு வருத்தமும் படல. எங்க அக்காக்கு கொண்டாடினா எனக்கு கொண்டாடின மாதிரி தான், நான் கொண்டாடினாலும் அவளுக்கு கொண்டாடின மாதிரி தான். இதுல என்ன வருத்தம் இருக்க போகுது? ஐயோ, ஒரே பாச போராட்டமா இருக்குவே. ரெண்டு பேரும் முதல்ல உள்ள போய் இருங்க போங்க. நீ வாமா. என்ன பெரியம்மா, எங்களெல்லாம் வான்னு கூப்பிட மாட்டிய போல. சும்மா கடல, என்னத்த சொன்னாலும் எங்களுக்கு எங்களுக்குன்னு. நீயும் சேர்ந்து உள்ள வா. இது உன் வீடு மாதிரி தானே, உன்டெல்லாம் சொல்லியே செய்யணும் வா வான்னு. தெரியும். ஆனாலும் உங்ககிட்ட வம்பிழுக்காம சும்மா இருந்தா வாய் முணுமுணுன்னு வருது. அதனால ஏதோ கேப்போன்னு கேட்டேன். கேப்பா கேப்பா, வாயை பிடிச்சு அறுத்து விடுவோம் பாத்துக்க. உள்ள போலாம் தங்கராணி, வா. பெட்ரூம்ல போய் உட்காரலாம். ஆட்டுக்க. கேட்டி, இவ்வளவு பலூன் எங்க இருந்து வாங்குனீங்க? எங்க இருந்து வாங்குவாவ? ஃபேன்சி ஸ்டோர்ல தான் போய் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஹாப்பி பர்த்டேன்னு டிசைன்லாம் போட்டிருக்கலாம். இதெல்லாம் உங்க உள்ள கடையிலே கிடைக்குமா? ஆ, இருக்குவல. அந்த உஷா ஃபேன்சி ஸ்டோர் இருக்குல்ல, அங்க எல்லாமே இருக்கு பாத்துக்க. அப்படியா, பரவாயில்லையே, அழகா பண்ணி இருக்கிறீங்களே. ஆமாக்கா, நல்லா இருக்குது. எடி, நீ போட்டிருக்க நெக்லஸ் சூப்பரா இருக்குவே. யார் வாங்கி தந்தது? எங்க அம்மா தாங்க. சடங்காய் ஃபர்ஸ்ட் நாள் தண்ணி ஊத்துவாவல்ல, அப்ப எடுத்து கொடுத்தாவ. அதுக்கு முன்னாடி வர சும்மா செயின் தான் என்கிட்ட உண்டா, நெக்லஸ் மாதிரி கடையே செய்யாது. அப்பதான் ஃபர்ஸ்டா எடுத்து கொடுத்தாங்க. அப்படியா, அந்த டிசைன் சூப்பரா இருக்கு பாத்துக்க. Thank you.
எட்டி ஜூஸ் போட்டு வச்சோம்ல, எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருவோமா?
ஆ சரி சரி. என்ன ஜூஸ் பட்டியா?
எலுமிச்சம்பழம் ஜூஸ் தான், சர்பத் போட்டு பண்ணிருக்கோம்.
சூப்பரா இருக்குமே, கொண்டா கொண்டா. இல்ல, உனக்கு தரேன்னு யார் சொன்னா? இங்க வந்திருக்க பெரிய ஆளுகளுக்கு மட்டும் தான் பண்ணிருக்கோம், உனக்கெல்லாம் கிடையாது. நீ தான் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்து விளம்பணும். ரொம்ப சௌரியம். உங்களுக்குலாம் ஒரு ஆம்பளை பையன் மாட்டிரக்கூடாது. ஏதாவது ஃபங்க்ஷன்னா அவ்வளவு வேலையும் அவனை வச்சு செய்ய வச்சிருவிய. நீங்க மட்டும் அழகா Dress பண்ணிட்டு அந்த துணி கொலையாம பிடிச்சிட்டு அலையணும். நாமளா யாருக்கும் விளம்ப மாட்டேன். பெரியப்பாட்ட இன்னைக்கு ஃபோன் கேட்கலாம்னு இருக்கேன். எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டல, போனை வாங்கிட்டு செல்ஃபி எடுத்து எப்படி சீன் போடியன்னு மட்டும் பாரு. <laughs> நல்லா போடுவா. பெரியப்பா தந்துட்டு தான் மறுவேலை பாப்பா போல. தங்கராணி, என்ன இருக்குல்ல அந்த பட்டு ஒரு 3000 எடுத்து வந்துக்க, நல்லா இருக்கா பாரு. என்னக்கா சொல்லியா, 3000மா? ஆமா, சாஃப்ட் சில்க் பட்டுன்னு சொன்னாவட்டி. நாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து எடுத்தோம் பாத்துக்க. நம்ம ஊருக்குள்ள ஒரு வண்டி வரும் பாத்துக்க, அதுல எடுத்தோம். கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா போதும், அதனால எடுத்துக்கிட்டோம். சேலை நல்லா இருக்கு, பார்டர் கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்குல்ல. நானும் அதை தான் யோசிச்சேன். இந்த சின்ன பொண்ணு இருக்காள, ஏக்கா உங்களுக்கு அழகா இருக்கும், எடுங்க எடுங்கன்ட்டா. ஒரு நாள் கெட்டி பாப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு இதை தான் கெட்டலாம்னு நினைச்சேன். இந்த பிள்ளைகள் வந்து துணியை கொண்டு வந்து கெட்டுங்கன்னு சொல்லிட்டு பாத்துக்க. என் மவனே எனக்கு எடுத்து வந்திருக்கான் பாருங்கக்கா. ஆமா, எல்லாம் சேர்ந்து தான் போய் எடுத்துருப்பாள்வளா என்னதோ, ஒண்ணும் சொல்ல மாட்டேக்கா பாத்துக்க. இனி முடிஞ்ச பிறகு தான் கேட்கணும். ஆமா, ஏதோ சர்ப்ரைஸ் ஆம்ல, அப்படிதான் இவ்வளவு சொல்லிட்டு கிடக்காள்வ. எங்கிட்ட எடுத்தியே எங்க போனியன்னு கேட்டா ஒண்ணும் சொல்ல மாட்டேக்காள்வ. சரி, பிள்ளைகள் இப்படி எடுத்தாது தருவ, நம்ம உடுப்போம். சந்தோஷமா தான் இருக்கு இப்படி பிள்ளைகள் எடுத்து வந்து உடுக்குது. ஆமா கண்டிப்பா. அண்ணே தான் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னானே. சொன்னா வந்துட்டு தான் இருப்பா. இப்போ மைனி போன் அடிச்சிருக்கா பாத்துக்க. இந்த பிள்ளை போன் எடுத்து எங்க அம்மா தான் எல்லாருக்கும் பிரியாணி கிண்ட போறவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவிய நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியாவ. அண்ணே உங்க அத்தானுக்கு போன் அடிச்சு நானே எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துறேன் 30 பிரியாணின்னு சொல்லிட்டான் பாத்துக்க. அப்படியா? அவன் சும்மா இருக்க மாட்டான் பாத்துக்க. ஏம்மா என்னங்க சர்பத்து? ஆ கொண்டா மக்களே. என்ன கலர் வேணும்? மூஞ்சியே இப்படி இருக்குது, ஏன்டி மறைச்சிட்டு இருக்கா? அம்மா மாதிரி சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, இந்த பிள்ளை தான் எடுத்து சொல்லிட்டு சொல்லிட்டுன்னு. அவிய தானே போன் அடிச்சாவ, நானே அடிச்சு சொன்ன மாதிரி பேசுறியே. ஆமா, பிள்ளை என்னக்கா செய்வா? பாருங்க சித்தி, இனி யார்ட்டையாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்குவாமா? யார்ட்டையும் சொல்லல போதுமா? நம்ம சித்திட்ட தானே சொன்னேன். நம்ம சித்திட்ட சொன்னா ஒண்ணு இல்ல, இனி வரபடி எல்லாத்தையும் சொல்லுவாவ. போன கொண்டு போயிருக்கணும் கோயிலுக்கு போனவிய, வீட்டுல வச்சுட்டு போனனால தானே நான் எடுத்து பேசுறேன். மறந்து போயிட்டேன் டி. இருக்கட்டி இப்ப சர்பத்தை கொண்டா. பாருக்க உன் பிள்ளைல சர்பத்தெல்லாம் போட்டு வச்சிருக்குது. இந்த பிள்ளையில போய் இப்படி ஆசிட்டு கிடக்கா. நீ நல்லா சப்போர்ட் பண்ணு. ஏதாவது ஒரு கலர் கொண்டாம. இந்தாங்க இந்தாங்க சித்தி. Thank you. நீங்களா குடிச்சிட்டீங்களா? இல்ல சித்தி, இனிதான் குடிக்கணும். சரி சரி, போய் குடிங்க. ஆ சரி சித்தி. மாடர்ன் ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கல கைவா. நீ வேற சும்மா இரு, மெதுவா பேசு. கேட்டுட்டு மாதிரி இதே தான் போட்டுட்டு அலைவா. நல்லாதான் இருக்குது. வெளியே பார்க்கவே என்ன நினைப்பான்னு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு பத்துக்கு இதை போட்டுட்டு அலையது. சும்மா ஏன் வீட்டுக்கு அது எனக்கு போட்டுட்டு அலையா பேண்ட் சட்டை? அப்பம்ல உனக்கு சங்கடமா இல்லையா? எடி இது ஜீன்ஸ்ல போடியா? அதுக்கு தான் சொன்னேன். எல்லாம் ஒண்ணுதான், பேண்ட் போடியது ஜீன்ஸ் போடியது எல்லாம் வேறயா? போட்டுட்டு போட்டு பிள்ளைகள் இந்த நேரம் போடாம மாதிரி எங்க போய் போடும்? கல்யாணம் ஆகி போனா இனி மாமியார் மாதிரிலாம் இப்படி போடவே விடுவாள்வ. எங்க மாமியார்லாம் ஒரு நைட்டி போடுறதுக்கு என்ன ஏச்சி அசிச்சு தெரியுமா? வீட்டுக்கும் சீலையே தான் கட்டிட்டு இருக்கணும்னு சொல்லிச்சு. நான் தான் சுடிதார் போட்டுட்டு அலைஞ்சிட்டு கிடந்தேன். அதே மாதிரி தானே ஒவ்வொருத்தியிலும் இருப்பாள்வ. இந்த தொல்லைக்கு தான் நான் பேசாம சீலையே உடுத்துருவேன் எப்பவும். அப்பம்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. உனக்குலாம் நைட்டியே போடணும்னு தோணாதாட்டி, எப்படிதான் இருக்கிறியோ தெரியல. அது அப்படியே பழகிட்டுட்டி, அதெல்லாம் ஒண்ணும் தோணாது. சரி ஜூஸை குடிப்போம்.
வாங்க மக்கா, எல்லாரும் அப்படியே உள்ள போவோம்.
ஆ, ஓகே பாட்டி, போலாம். எக்கு, பின்னாடி கார் டிக்கில இருக்க கேக் பாக்ஸ் எல்லாம் இப்ப எடுக்கணுமா எப்படி?
இப்ப எடுக்காண்டாம்ல, கொஞ்சம் கழிச்சு பாத்துக்கிடலாம். கேக் கட் பண்ணும்போது எடுத்துட்டு போலாம்.
ஆ, okay okay. ராஜா, காரை இதுலயே தான் விடுதியோ? ஆமாப்பா, ஏன் மாத்தி விடணுமா? அம்மா, கொஞ்சம் மாத்தி விடுமா. வரவியெல்லாம் வரும்போது கொஞ்சம் இடைஞ்சலா இருந்த மாதிரிலாம் இருக்கும். ஆ, சரி பாப்பா, மாத்தி விட்டுட்டு வாரேன். நீங்க உள்ள போங்க. ஆட்டு மக்கா, நான் போறேன். அண்ணா இருக்கு பாரு, அந்த மர நிழல்ல விடு. ஆ, சரி சரி.
ராணி அக்காக்கு அண்ணன் குடும்பத்துல இருந்துலாம் வந்தாச்சே. இப்ப நம்ம போனா கரெக்டா இருக்கும். ஏ சியானா, ஏடி பரப்பிட்டியா? ஆ, பரப்பிட்டேம்மா. பீரோவெல்லாம் ஒழுங்கா சாத்துனியாடி? உள்ளதான் அவ்வளவு பணமும் வாங்குனது உள்ள இருக்குது. ஆ, சாத்துனேன். நல்ல சாவியை வச்சு பூட்டிட்டு வா. அம்மா முன்னாடி போறேன், பின்னாடி வான்னு. ஆ, சரிம்மா. நம்ம முன்னாடி போவோம்.
ஆ, அங்கே விடு, அங்கே விடு.
ஐயோ, இந்த ஐயா வேற இங்கெல்லாம் நிக்காரு. ஐயா.
ஆ, எம்மா, நல்லா இருக்கிறியா?
ஆ, ஆமா ஐயா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். அம்மா, பணத்தை வச்சு வாங்கியாச்சு இடம்?
இல்லையா, நாளைக்கு தான் எல்லாம்.
அப்படியா? எல்லாம் பார்த்து எடுத்து கவனமா பண்ணுங்க.
ஆ, சரியா.
அக்கா, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் தம்பி. அப்பாவும் பிள்ளையும் மேட்சா போட்டிருக்கிறீங்களா?
<laughs> ஆமா, சொல்லி வச்செல்லாம் போடல, சும்மா போட்டேன், கரெக்டா மேட்ச் ஆயிட்டு. <laughs> சரி, வாங்க உள்ள போலாம்.
ஆ, போங்க தம்பி, வாரேன்.
ஆ, சரிக்கா.
இது அங்கே மைனி வந்தாச்சு. ஆமா மைனி.
ஏ பிள்ளைகளா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்கோம் மைனி. வாங்க மைனி, உட்காருங்க. ஆமா மைனி, உட்காருங்க இதுல.
ஐயா, இருக்கட்டும் இருக்கட்டும், நீ இரு.
பரவாயில்ல மைனி, உட்காருங்க. நான் அங்க போய் வந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வரேன். அத்தை, ஏய் வா வா. நித்யம்மா, வந்துட்டியா? இதுக்காது? ஆ, வந்துட்டேனே. Happy birthday. நன்றிம்மா. அத்தை நம்பர் 2 உங்களுக்கு தான். <laughs> தெரியும் தெரியும். Dress சூப்பரா இருக்கே. அதுக்கு மேட்சா ஒரு நெக்லஸ் ஏதாவது போட்டிருக்க கூடாதாம்மா?
சொன்னா கேட்கவே செய்ய ராணி. எத்தனை வித விதமா வாங்கி வச்சிருக்கேன், எல்லாம் அவளுக்கு தானே. ஏதாவது போட்டுக்கிடலாம்ல. என்னது போட சொன்னாலும் பிடிக்காது பிடிக்காதுன்னு ரோபத்துக்க. ஏ மக்களே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. எங்க ரெண்டு பேரையும் சுமந்ததுக்கு உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும்.
ஆமா, ஒரு பிள்ளைய சுமக்கவே என்ன கஷ்டமா இருக்கு. ரெண்டு பேரையும் ஒரே வயித்துல போட்டு ஒரே நேரம் சுமந்திருக்காவல.
அதான் அதான், அவியலுக்கு தான் இன்னைக்கு கேக் வெட்டணும்.
ஆமா, பிறந்த நாள் கொண்டாடுவி எல்லாரும் முதல்ல அவிய அம்மாக்கு தான் மிஸ் பண்ணணும். மறுபிறவில பிறந்து வர மாதிரி இருக்குது, என்ன கஷ்டம்.
ஆமா மைனி, நம்மளே இப்ப பிள்ளை பெத்த பிறகுதான் அந்த வேதனை புரியுது.
அதெல்லாம் இருக்கட்டும், அப்பா அண்ணன் அங்க இருக்கா, போய் பேசுங்க ரெண்டு நேரம்.
ஆ, சரிம்மா, போறோம். மைனி, நிதின் வந்திருக்கானா?
ஆ, வந்திருக்கான். அவனையும் பிடிச்சு இழுத்துட்டு தான் வந்திருக்குது. சும்மா டென்னிஸ் விளையாட போறேன், கிரிக்கெட் விளையாட போறேன்னு ஓடிடுவான் பாத்துக்க. எப்படியோ பிடிச்சு இழுத்துட்டு கூட்டிட்டு வந்திருக்கு.
சந்தியா எங்க? அவள பார்க்கலையா நீ? பார்க்கல, டைரக்டா இங்க வந்துட்டேன். அந்த ரூம்ல ஏதாவது இருப்பாளா இருக்கும் பாரு. ஆ, ஓகே ஓகே. சரி மைனி, அண்ணனை பார்த்துட்டு வந்துரும்.
ஆ சரி, நாங்களும் முன்னாடி வாரோம்.
சாப்பாட்டுக்கு எல்லாம் சொல்லியாச்சா?
ஆ, சொல்லியாச்சுமா. ஏன்?
இல்ல, சொல்லலைன்னா நம்மளே செஞ்சிடலாம்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாண்டா. இருந்து பேசறதுக்கு நேரம் இருக்குமா, கடந்து செய்ய நேரம் இருக்குமா? இன்னைக்கும் கடந்து நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படாண்டா.
இதுல என்ன கஷ்டம் மைனி இருக்குது? ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சா உடனே முடிய போகுது.
சரி, பரவாயில்லம்மா, இருக்கட்டு.
வாங்க
அந்தால முன்னாடி போய் நின்னுட்டு கேக்க வெட்டிடுவோம். உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாச்சாமா?
இன்னும் வரல, இப்போ வந்துருவாள்வ.
ஆட்டு ஆட்டு வா.